டிவியில் ஒரு பிரபலமான டிவி சேனல் வந்து மதர் தெரேசா அவங்கள பேட்டி கண்டு கொண்டிருந்தார்கள். நீண்ட ஒரு பேட்டி அது. கேள்வி கேட்ட எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லி கொண்டே இருந்தாங்க, என்னென்ன செய்கிறாங்க என்பதாய். எல்லாம் முடிய ஃபைனலாக அந்த நிருபர் ஒரு கேள்வி கேட்டான். நீங்கள் வந்து தெருவில் கிடக்கிற நாற்றமடித்த குழந்தைய கொண்டு போய் கழுவி சுத்தம் பண்ணி நல்லாக்குறீங்க, குஷ்டரோகத்தினால அழுகி கிடக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணி முகம் கோணாமல் அன்பு காட்டி இதெல்லாம் செய்கிறீங்க, இவ்வளோ மக்களுக்கு நன்மை செய்கிறீங்களே, ஒய், ஏன்? அப்போ மதர் தெரேசா புன்முறுவலோடு ஒரே ஒரு வார்த்தையில் பதில் சொன்னாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மதர் தெரேசா அவங்க அளவுக்கு நீங்கள் நிறைய செய்ய முடியாவிட்டாலும் உங்கள் தெருவில், உங்கள் கிராமத்தில், வேலை செய்கிற இடத்துல 4 பேருக்கு நன்மை செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நற்கிரியைகளை செய்யுங்க.